இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் எம் சௌந்தரபாண்டியன் அவர்கள் நமக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
நாடார் மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநிலம் தழுவிய இந்த மாநாட்டில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணாச்சி துரைப்பாண்டியன் அவர்களே, மாநாட்டு திறப்பாளர் எஸ்என்ஜே குரூப்ஸ் அண்ணாச்சி ஜெயமுருகன் அவர்களே, சிறப்பாக ஒரு கொடியேற்றிய மரியாதைக்குரிய குருசாமி வெள்ளையன் அவர்களே, நம்முடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி கரிகோல் அவர்களே, ஏவிஎஸ் மாரிமுத்து அவர்களே, மற்றும் இந்த நாடார் மகாஜன சங்கத்தை சீரும் சிறப்புமோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை நல்ல இதங்களுக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த நாடார் மகாஜன சங்கத்தின் மாநாடு எழுபத்தி இரண்டாவது மாநாடு. சற்று சிந்தித்து பாருங்க, இந்த nadar mahajana sangam என்னைக்கு தோற்றுவிக்கப்பட்டது? கிட்டத்தட்ட நூத்தி பதிமூன்று வருடங்களுக்கு முன்பாக பொறையாறிலே ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்பது நாம் அனைவருக்கும் நன்கு தெரியும். அதில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று பாருங்க. ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார் அவர்கள் இந்த மகாஜன சங்கத்தை தோற்றுவித்தார். அப்படி நாடார் மகாஜன சங்கத்தை தோற்றுவிக்கக்கூடிய காரணம் என்ன, எதற்காக அதை தோற்றினார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா அன்றைக்கு வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருக்கும் பொழுது ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார் பிரிட்டிஷ் அரசுக்கு நல்ல நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, சட்டமன்றத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும், நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சொல்லி பிரிட்டிஷ் அரசை கேட்குறாங்க. கேட்கும் போது பிரிட்டிஷ் அரசு சொல்லுது, நீங்க யாரு, என்ன, உங்க அடையாளம் என்ன, அதை முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க எம்எல்ஏ சீட்டு கேளுங்கன்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்லுது. இதுதான் அன்றைக்கு நாடாரோட நிலை. நம்முடைய நிலை என்ன, நாம யாருன்னு சொல்லக்கூடிய நிலையில அன்னைக்கு நாம இல்லை. அதனால என்ன பண்ணார் ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார், தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடார் சொந்தங்களையும் ஒன்றாக இணைத்து நாடார் மகாஜன சங்கத்தை தோற்றுவித்தார். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு வருடத்திற்கு முன்னாடி கரண்ட் கிடையாது, பஸ் வசதி கிடையாது, போன் வசதி கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் நாடார் மகாஜன சங்கத்தை தோற்றுவிக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு விஷயம். தோற்றுவித்ததன் நோக்கம் நம்முடைய அடையாளத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக தான் மகாஜன சங்கத்தை தோற்றுவிக்கிறாங்க. தோற்றுவித்துட்டோன்னு பிரிட்டிஷ் அரசு சொல்லிட்டாங்க, நீங்க யாரு என்னன்னு சொல்லிட்ட, என்னுடைய அடையாளத்தை காட்டிட்டேன், என்னுடைய நாடார் சொந்தங்களை ஒன்றிணைத்து காட்டிட்டேன், எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசு கொடுக்குது, உங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி தர்றேன் அப்படின்றாங்க. உடனடியாக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? டபிள்யூபிஏ சவுந்தரபாண்டியனார் அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புறாங்க. நம்முடைய நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக முதலில் சட்டமன்றத்துக்கு சென்றவர் டபிள்யூபிஏ சவுந்தரபாண்டியனார் மட்டும்தான்.
அன்னைக்கு அவர் போய் சொன்னார், நான் நாடார் பிரதிநிதியாக வந்துள்ளேன் என்று சொல்லிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர் இன்று வரை தமிழகத்திலே டபிள்யூபியை தவிர யாருமே கிடையாது. இன்னைக்கு சொல்றோம் பதினஞ்சு எம்எல்ஏ இருக்கோன்றோம், ஏற்கனவே பதினாறு இருந்தோம், பதினெட்டு இருந்தோம், இருபது இருந்தோம்னு சொல்றோம். ஆனால் நாடார்னு சொன்ன ஒரே மனிதர் டபிள்யூபிஏ சவுந்தரபாண்டியனார் தவிர யாருமே நாடார் அங்கீகாரத்தை அங்க சொல்லவே இல்லை. இதுதான் இன்றைய நிலை. என்ன காரணம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அது நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அவங்க திமுகவை சார்ந்திருக்காங்க, அண்ணா திமுகவை சார்ந்திருக்காங்க, காங்கிரஸை சார்ந்திருக்கிறாங்க. நாடாரா அவர்கள் அங்க உள்ள செல்லவில்லை. இதுதான் இன்றைய நிலை. ஆனால் nadar mahajana sangam தோற்றுவிக்கிறதுக்கு காரணம் நம்முடைய அடையாளத்துக்காக தான். ஆனால் இன்னைக்கு nadar mahajana sangam எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாடார் மகாஜன சங்கத்தோட செயல்பாடுகள் இன்னைக்கு ஸ்கூல் கட்டலாமா, காலேஜ் கட்டலாமா, மெடிக்கல் காலேஜ் கட்டலாமா, இதுதான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, நல்லதுதான். ஆனால் நம்முடைய அடையாளத்தை நம்ம இழந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு nadar mahajana sangam தோற்றுவித்த அந்த நிலைப்பாட்டை மறந்து இன்றைக்கு nadar mahajana sangam சென்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு வருத்தமான விஷயம் இன்றைக்கு இருக்கிறது. தயவு செய்து இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் இருந்து நாடார் மகாஜன சங்க வரலாற்றிலே இருபத்தைந்து ஆண்டு காலம் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நம்முடைய கரிகோல்ராஜ் அவர்கள் இதை உணர்ந்து தான் இந்த மாநாடு நடத்தியிருக்காங்க. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு எங்களுடைய அடையாளம் இதுதான் என்று அன்றைக்கு ராவ் பகதூர் ரத்னசாமி நாடார் பொறையாரிலே காட்டினார். இன்று அன்றைக்கு கரிகோல் ராஜா அவர்கள் மதுரையிலே காட்டியிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு உண்மை. தயவு செய்து சிந்தித்து பாருங்க. இது இதோட நிற்க கூடாது. இன்றைக்கு நம்ம அரசியலை நிறைய பின்தங்கி இருக்கிறோம். அரசியல் அங்கீகாரம் நமக்கு தேவை. நான் கூட ஏற்கனவே தேமுதிக இருந்தேன், எம்பிக்கு நின்ன, எம்எல்ஏக்கு நின்ன, அடுத்து அங்கிருந்து அதிமுக போன, எம்எல்ஏக்கு நின்ன. ஆனால் ஏதாவது நடக்குதான்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. காரணம், நாடாரிடம் ஒற்றுமை இல்லை. இது நமக்கு இருக்கக்கூடிய மைனஸ். அப்படின்னா அந்த ஒற்றுமையை கொண்டு வர்றது எப்படி முடியும்? ஒற்றுமை கொண்டு வரணும் அப்படின்னா நாடாரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தலைவராக இருந்து பழக்கப்பட்டவங்க நம்ம. ஆனால் அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சிந்திக்கணும். எல்லாரும் தலைவராக இருந்தாலும் சரி, nadar mahajana sangam தான் இன்றைக்கு நாடார்களின் ஒரு தாய் சங்கமாக இருக்கிறது. அதில் யார் பொதுச் செயலாளர் வருகிறார்களோ அவரை தலைவராக ஏற்று நாம் செயல்பட்டால் நிச்சயமாக நாம் வெற்றி அடைய முடியும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்குத்தான் இந்த படி முதலில் போட்டிருக்கிறார் நம்முடைய பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அவர்கள் என்பதை நினைக்கும் பொழுது மிக பெருமையாக இருக்கிறது. தயவு செய்து நான் சொல்றேன், இன்றைக்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் நாடார் சமுதாய மக்கள் இருக்கோம். ஆனால் இன்றைக்கு நம்ம எம்எல்ஏ எத்தனை பேர் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்எல்ஏ தான் இருக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் பதிமூணு சதவீதம் நாடார்னா முப்பது எம்எல்ஏ வேணும். பதினஞ்சு எம்எல்ஏ இருக்கும், மீதி எம்எல்ஏ இல்லை.
தயவு செய்து சிந்தித்து பாருங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சீட்டை வேற ஜாதிக்காரன் எடுத்துட்டு போறான், நமக்கு அது தெரியல. அதை கேட்கக்கூடிய திராணி நம்ம இல்லாம இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கோம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. கரிகோல் ராஜா கையில கெட்டிமா புடிச்சுக்குவோம். நாடார் மகாஜன சங்கத்தை ராவ் பகதூர் ரத்னசாமி நாடார் ஆரம்பிக்கிறது நாடாருடைய அரசியல் அங்கீகாரம் வேணும்னு தான் ஆரம்பிச்சாங்க. அந்த பாதையில நீங்க செல்ல வேண்டும்னு அவரை பின்னாடி இருந்து எல்லா சங்கங்களும் ஒன்னா சொல்லுவோம். சொன்னால் நிச்சயமாக நமக்கு நல்லது கிடைக்கும். இன்னைக்கு சொல்லிடுவாங்க, இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் வர்றாங்க, திமுக நாங்க எம்எல்ஏ சீட்டு கொடுக்கிறோம், எம்பி சீட்டு கொடுக்கிறோம் நாடாருக்கு, அண்ணா திமுக எம்பி கொடுக்கிறோன்றாங்க. ஆனால் தயவு செய்து சிந்தித்து பாருங்க, அண்ணா திமுக நாடார் இருந்தா அது நீங்க கொடுங்க, திமுக நாடார் இருந்தா நீங்க கொடுங்க, அண்ணா அது மாதிரி பிஜேபியில நாடார் நிர்வாகியா இருந்தா அவங்களுக்கு நீங்க சீட்டு கொடுங்க. நாடாருக்கு தனியா கரிகோல் ராஜ் யாரை காட்ட காட்டுறாரோ, எத்தனை சீட்டு கேட்கிறாரோ அதை எல்லாரும் வந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பவர் கூட இந்திய நம்முடைய நாடார்கள் ஒற்றுமையாக ஓரணியில் செல்ல வேண்டும் என்பது இன்னைக்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பின் கோரிக்கை இன்னைக்கு நினைக்கிறோம். ஏன்னா வரக்கூடிய பாராளுமன்றம் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது சட்டமன்றம், இந்த பாராளுமன்றம் இன்னைக்கு க பாண்டிச்சேரி சேர்த்தா நாற்பது பேர் இருக்கும். அப்பனா நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம்னா குறைந்தபட்சம் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர் நாடார் சமுதாயத்திற்கு ஒதுக்க வேண்டும். இதை தவிர ஒவ்வொரு கட்சியிலும் உங்கள் கட்சியில் இருப்பவருக்கு நல்லா வேலை செய்யறவங்களுக்கு நாடாருக்கு நீங்க கொடுங்க. நாடாரை பொறுத்த வரைக்கும் நாடார் சங்கங்களுக்கு ஐந்து சீட்டு ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்லுவாங்க, எல்லாருமே ஈகோ பார்க்கிறோம், எல்லாருமே ஸ்டிஃபா நிக்கிறோம் அப்படின்னாங்க. நாடாரை பொறுத்த வரைக்கும் ஸ்டிஃபா தான் நிற்போம், நம்மளுடைய ரத்தம் அது, நம்ம ஸ்டிஃபா தான் நிற்போம், அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மூணு பேர் தான் இருக்காங்க. ஒன்னு ராக்கெட் ராஜா இருக்காரு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாராயணாச்சி இருக்காங்க, இன்னொன்னு பாத்தீங்கன்னா என்ஆர் தனபாலன் இருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் நாடார் அரசியல் கட்சின்னு வச்சிருக்காங்க. எல்லாரும் ஒருங்கிணைங்க. தாய் சங்கமான நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் அதற்கு முன்னிட வேண்டும். முன்னின்னு அனைத்து கட்சியிலும் பேசுங்க, அதிகப்படியான சீட்டு வாங்குங்க. அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பயே அடித்தளம் ரெண்டாயிரத்தி இருப ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வரப்போது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பயே நான் தயாராகணும். இன்றைக்கு எப்படி ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருதோ, அதற்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பலத்தை காட்டுறாங்க. அதே போல நாமும் நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி சென்னையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு போடணும். அந்த மாநாடு அனைத்து ஜாதியும் திரும்பி பார்க்கக்கூடிய மாநாடாக அமைய வேண்டும். அந்த மாநாட்டில் குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் நாடார் சொந்தங்களை ஒன்றிணைக்கக்கூடிய மிகப்பெரிய மாநாடாக வர வேண்டும். அதற்கு இந்திய நாடார் பேரமைப்பு தோளோடு தோள் கொடுப்போம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான ஒரு கூட்டம், தொலைநோக்கு சிந்தனையோட நம்முடைய பொதுச் செயலாளர் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்திலே இந்த மாநாடு நாடார் சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரமான மாநாடு, ஒரு முன்னுதாரணமான மாநாடு, நாடார் வளர்ச்சிக்கு அரசியலில் அங்கீகாரம் அதிகாரம் அதற்கு சிறந்த மாநாடாக அமையும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த மகாஜன சங்க நிர்வாகிகளுக்கும் என்னுடன் வருகை தந்துள்ள இந்திய நாடார்கள் பேரமைப்பின் பொதுச் செயலாளர் மலர்மன்னன் அவர்களுக்கும், பொருளாளர் சிவகுமார் அவர்களுக்கும், ஆலோசகர் எஸ் டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், தஞ்சாவூரிலிருந்து வருகை தந்துள்ள நம்முடைய துணை செயலாளர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக மீண்டும் ஒருவரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.